ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ.
ஓம் சுபஸ்வாஹா சூர்யாய இதன் நமஹ. ஓம் பூர்பவஸ்வாஹா அக்னயே பிரஜாபதயே இதன் நமஹ. ஓம் அக்னயே ஸ்வாஹா அக்னயே இதன் நமஹ. தேவதேவ மகாதேவ திரிகாலஜமகேஸ்வர சர்வநாத தேவேச பக்தார்த்ததாரக அஸ்வாஸ்த பதானஸ்மியாஹம் பூதபக்தாபயப்பிரதः. ஈஸ்வர உவாச்ச தேவி சாது மகாபாகே மகாபாக்யப்பிரதாயகம் சர்வைஸ்வர்யகரம் புண்ணியம் சர்வபாப பிரணாசனம் சர்வதாரித்ய சமணம் ரவணா துக்முக்திதம் ராஜவசகரம் திவ்யம் குஹ்யா குஜவமம் பரம். ஓம் பூஸ்வாஹா அக்னயே இதன் நமஹ.
அண்ணே, உங்க மச்சானோட ஆசைப்படியே அவரோட ஆசையை நிறைவேத்திட்டீங்க.
ஓம் புவஸ்வாஹா வாயுவே இதன் நமஹ.
நான் என்னம்மா பண்ணேன்? எனக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கான் முருகேசன். இன்னும் உண்மையை சொல்லணும்னா நம்ம எல்லாருடைய ஆசையும் நிறைவேற்றினது மலர் தான். மலர் மட்டும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலைன்னா என்ன இருக்கு சொல்லு?
భూర్భువస్వరోమిత్యజ్ఞం ప్రతిష్టాప్య వైశ్వానరాయ విద్మహే లాలీలాయ ధీమహి తన్నో అగ్ని ప్రచోదయాత్. ஓம் இந்திராய ஸ்வாஹா. இந்திராயேதன்ன மம.
Thanks மலர்.
பொண்ணு அழைச்சிட்டு வாங்கோ.
மலரு கையில மலர் எங்கம்மா?
இங்கதான்ப்பா இருந்தா. எங்க?
கயலு, ஏதாவது அவசரமா இருக்கும், இங்க பக்கத்துல எங்கேயாவது போயிருப்பா, போய் பார்த்து அழைச்சிட்டு வாமா.
ம் சரி.
சீக்கிரம் அழைச்சிட்டு வாங்கோ.
வாங்கோ உட்காருங்கோ.
வாமா,
ஓம் தர்மராஜாய ஸ்வாஹா.
சீக்கிரமா
தர்மராஜாய தன்ன மம. வருணாய ஸ்வாஹா.
உட்காரு, உட்காருமா.
வருணாய தன்ன மம. வாயவே ஸ்வாஹா. வாயவே தன்ன மம. குபேராய ஸ்வாஹா. குபேராய தன்ன மம. ஈசானாய ஸ்வாஹா. ஈசானாய தன்ன மம.
சாமி, சீக்கிரம் தாலியை கட்டட்டுமே.
ஆ சத்யேன சாவர்த்தமானோ நிவேசன்னமிருதம் மச்சஞ்ச ஹிரண்யேன சவிதாரதேன.
சாமி, லேட் பண்ணாதீங்க சாமி, கொஞ்சம் சீக்கிரம்.
ஏன் அவசரப்படுறீங்க? திருட்டு கல்யாணமா என்ன இது?
சாமி, இது திருட்டு கல்யாணம்லாம் இல்ல. பொண்ணோட சொந்தக்காரங்களுக்கு இதுல இஷ்டம் இல்ல. அதான் பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாதுன்னு நாங்க அவசரப்படுறோம்.
பொண்ணோட சொந்த பந்தத்துக்கு இஷ்டம் இல்லையா, இல்ல பொண்ணுக்கே இஷ்டம் இல்லையா? உங்களை பார்த்தா ஏதாவது தப்பா தெரியுதே.
ஐயோ அதெல்லாம், ஐயோ சாமி, ஒரு தப்பும் இல்ல. பொண்ணுக்கு 23 வயசாச்சு, அவ இஷ்டப்படிதான் கல்யாணம் நடக்குது. நீங்க முதல்ல தாலி எடுத்து கொடுங்க, அவர் கட்டட்டும்.
அப்படியா? ஏமா பொண்ணு, இந்த கல்யாணத்துல உனக்கு இஷ்டம் தானே?
சம்மதம் தான் சாமி.
ஓம் துர்காயை ஸ்வாஹா.
நீங்க சீக்கிரமா தாலி கட்டுங்க.
சாமி, தாலி எடுத்து கொடுங்க சாமி.
சத்து இறங்கோ, மாத்திரமே சொல்லி முடிக்கலையே, அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறேன்?
சாமி,
ஓம் மகாலட்சுமி.
என்னம்மா?
என்ன
ஓம் க்ஷேத்திரபாலகாய ஸ்வாஹா.
என்னங்க இது நிலைமை தெரியாம? நீங்க சீக்கிரம் சொல்லுங்க.
ஓம் அவேங்கராய ஸ்வாஹா.
மலருக்கு என்ன
என்னாச்சு?
என்னாச்சு?
அக்கா,
வாங்க பாக்கலாம். அக்காவுக்கு என்னாச்சு? எந்திரி எந்திரி எந்திரிமா.
ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வஞ்சேவ சரதாம் சதம். மாங்கல்யதாரண முகூர்த்தஸ்து முகூர்த்தோ அஸ்து சுமுகூர்த்தமஸ்து சுப்ரதிஷ்டிதமஸ்து சுபலக்னமஸ்து அயம் முகூர்த்தஸ்து முகூர்த்தோ அஸ்து. சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதே. சுமுகூர்த்தமஸ்து சுப்ரதிஷ்டிதமஸ்து சுபலக்ன.
மச்சான், நான் என்ன செஞ்சாலும் உனக்கு
பயப்படாத.
சொன்ன மாதிரி செஞ்சிட்டல. நீ சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டல. ஒன்ன நீ சேலஞ்ச் பண்ண மாதிரி நிறுத்தி காமிச்சல. ஏய், நீ நடத்தி வச்சதுக்கு பேரு கல்யாணம் இல்லடி. கல்யாணங்கிற பேருல ஒரு சடங்க நடத்தி எங்க அம்மாவை கொன்னுட்ட ஒன்ன.
டேய் மச்சான், டேய், நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தான்டா செய்வேன்.
பேசாதடா, பேசாத, போதும். இது வரைக்கும் நீ பேசுனதெல்லாம் போதும். நீ பேசுனதெல்லாம் போதும்.
இல்ல
டேய், வாய மூடுடா.
இல்லடா,
இத்தனை நாள் என் கூடவே இருந்து என் பக்கம் நியாயம் எல்லாம் தெரிஞ்சிருந்தும் கடைசி நேரத்துல கழுத்து அறுத்துட்டலடா.
இல்லடா டேய், டேய் இல்லடா டேய்,
நீ என் ஃப்ரெண்ட் இல்லடா, நீ துரோகி, துரோகி, துரோகி.
இல்ல
நீ மட்டும் இல்ல, நீ நீ நீங்க நீங்க எல்லாருமே துரோகிங்க தான்.
இல்லடா, நான்
நீங்க எல்லாருமே துரோகிங்க தான். எல்லாருமே எல்லாருமே துரோகிங்க தான்.
இல்ல மாப்ள,
கதிர் டேய், ஐயோ ஐயோ
அக்கா, நீ அக்கா இப்படி
மானம் கெட்டவ. இனிமே அவ உனக்கு அக்காவே இல்ல, நீ மட்டும் தான் எனக்கு பொண்ணு. வா.
ஐயா, அக்கா.
மலர், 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 அழாத.
அழாதடா, அழாத மலர்.
துரோகி, பச்சை துரோகி, இப்படி அடிமடியிலேயே கைய வச்சுட்டானே. அவனா மாப்பிள்ள உனக்கு ஃப்ரெண்டு?
அவன் மூஞ்சி முகரியே சரியில்லை. நம்ம கதிர்கிட்ட அப்படி சிரிச்சு வழிஞ்சான். எனக்கு அப்பவே சந்தேகம் வந்துச்சு. நாசமா போன பாவி, அவன் நல்லாவே இருக்க மாட்டான். நம்ம எல்லாரையும் நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டான்.
எனக்கு அப்பவே தெரியும் செம்பகம். எப்ப பார்த்தாலும் இந்த பையன் ராமு சிதம்பரத்துக்கு தேவைக்கு சப்போர்ட் பண்ணியே பேசிக்கிட்டு இருப்பான். நான் அப்பவே சொன்னேன், மாப்பிள்ளை தான் கேட்கல. இப்போ நம்ம முகத்துல கரியெல்லாம் பூசிட்டான்.
அந்த மானம் கெட்டவனுக்கு ஃப்ரெண்டுக்கு பார்த்து நிச்சயம் பண்ண பொண்ணு தங்கச்சி முறைன்னு கூடவா தெரியாது?
கல்யாணத்தை நிறுத்திட்டா எல்லாம் முடிஞ்சு போயிடும், நம்ம ஊரை விட்டு போயிடுவோன்னு நினப்பு அவங்களுக்கு.
அவங்க அப்படிதாங்க நினைப்பாங்க. நாம பண்ண தப்பு தானே. இப்படி ஒரு துரோகிய கதிர் கூடவே வச்சிருந்ததுல தப்புன்னு யாராவது சொல்லிருக்கலாம்ல.
ஏன் சொல்லல? சோமண்டன் கூட கல்யாண விஷயத்தை பேசும்போது ராம கூட இருக்க வேணாம்னு சொன்னாரு. ஆனா மாப்பிள்ள தான், நீங்க எங்க அப்பாவுக்கு எப்படியோ அப்படித்தான் எனக்கு ராமன்னு வாய அடைச்சிட்டான்.
நான் அப்படித்தான் மாமா அவனை நினைச்சிருந்தேன். நான் அவனை அப்படித்தான் நினைச்சிருந்தேன். ஆனா அந்த துரோகி எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை செய்வான்னு நான் கனவுல கூட நினைக்கல. ஆனா இப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்? அவன் தான் மலர் கழுத்துல தாலியை கட்டிட்டானே.
இத்தனை காலம் பழகி இருக்கீங்கல்ல, அவன் துரோகம் பண்ணுவான்னு தெரியாதா உங்களுக்கு?
ஏய், மாப்பிள்ளை என்ன பண்ணுவான்? சிதம்பரம் ராம விலை கொடுத்து வாங்கிட்டான். பணத்தை வாங்கிக்கிட்டு தான் அந்த துரோகி துரோகம் பண்ணிட்டான் ராம பையன்.
இல்ல மாமா, இல்ல, எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். ராம் காசுக்கு விலை போறவன் கிடையாது.
வேற எதுக்கு நம்ம விட்டு சோத்த தின்னுட்டு உன் கூடவே ஒண்ணு மண்ணா பழகிட்டு இப்படி துரோகம் பண்ணுவானா?
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பாரதி தான் மாமா.
அந்த பாரதி தான் இது எல்லாத்துக்கும் காரணம். எனக்கு தெரியும் மாமா, அந்த ராம் இருக்கானே அவன் ஒரு முட்டாள். அவன் வந்து சென்டிமெண்ட்டுக்கு அடிமை. யாராவது சென்டிமெண்டா பேசி கண் கலங்கினா போதும், அப்படியே இழகிடுவான். பாரதிக்கு அவனுடைய வீக்னஸ் தெரியும். அவனுடைய வீக்னஸ் தெரிஞ்சு அவதான் அவனை அடிச்சிருக்கான். அவ அன்னைக்கே என்கிட்ட சவால் விட்டா மாமா. அன்னைக்கு என்கிட்ட சவால் விட்டா, இந்த கல்யாணத்தை நிறுத்தி காட்டுறேன்னு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன், கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்துட்டேன். அதான் அவளை அங்க பார்த்தது நான் ஆத்திரத்தை நல்லா அடிச்சிட்டேன்.
டேய் தம்பி, இவன் பாரதி அடிச்சானா அடிச்சா மாதிரி நடிச்சானான்னு கேளு. தம்பி, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல. ராமுவ யாரும் விலை கொடுத்தும் வாங்கல. மலரை கட்டி வச்சு அவ வாழ்க்கையில விளக்கேத்தியும் வைக்கல. எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. பேசி முடிவெடுத்துதான் இத நடத்தியிருக்காங்க. நடுவுல நீயும் நானும் தான் முட்டாளா இருந்திருக்கோம்.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, எல்லாமே திட்டம் போட்டு நடத்தின நாடகம். இத நடத்தினது உன் மாப்பிள்ள கதிர். இவர் சினிமா டைரக்டர் ஆச்சே. இதெல்லாம் இவருக்கு சர்வ சாதாரணம்.
அக்கா, எதை வச்சுக்கா சொல்ற?
எல்லாமே வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சேடா. இப்ப கூடவா உனக்கு புரியல? ஏமாந்துட்டோமேன்னு நான் நெருப்பா இருக்கேன், உனக்கு கோவம் வருது. செண்பகம் கூட ஆவேசப்பட்டு கத்துறா. ஆனா உன் மாப்பிள அந்த ராமுவை விட்டு கொடுக்காம அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறான். இதுல இருந்து தெரியலையா? நான் தான் தப்பு பண்ணிட்டேன். யோசிக்காம நம்பிக்கை வச்சிட்டேன். அந்த ராமு பைய அவன் நம்ம மூஞ்சில கரிய பூசல, நாமளே நம்ம மூஞ்சில கரிய பூசிக்கிட்டோம்.
அக்கா, என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா தம்பி, உன் மாப்பிள்ள மனசுல என்ன இருக்குன்னு நான் யோசிச்சிருக்க வேண்டாம். போன அப்பா திரும்பி வரவா போறாரு? செத்து போனவருக்காக நான் என் பொண்டாட்டிய விட்டு கொடுக்கணுமா? இல்ல சாக போறவளுக்காக நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணுமான்னு இப்படியெல்லாம் உன் மருமக யோசிச்சுதான் இது நடந்திருக்கு. போதும்டா, போதும், எல்லாம் முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல பேசி என்ன பிரயோஜனம் இருக்கு? டேய் தம்பி, மூட்டை முடிச்செல்லாம் கட்டு, ஊர் பக்கம் போய் சேர்ந்துருவோம். இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு என் புருஷன் போன இடத்துக்கு போய் சேர்ந்துட வேண்டியதுதான்.
அம்மா அம்மா என்னம்மா பேசுறீங்க? அம்மா, நான் நீங்க பெத்த பிள்ளைமானா உயிரே வச்சிருக்கம்மா உங்க மேல. உங்க உயிரை காப்பாத்துறதுக்காக ஏன் உயிரை கொடுக்க கூட நான் தயாரா இருக்கேன். என்ன பார்த்தமா சந்தேகப்படுறீங்க நீங்க?
ஐயா சாமி, நான் உன்னை குறை சொல்லல, போதும். என் புருஷன் தானே, நான் தான் புலம்பணும், நான் தான் அடிச்சுக்கிட்டு அழணும். நீ எதுக்கு என் மாரடிச்சு அழுது என்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கணும்? உங்களை நான் குறை சொல்லல சாமி, நீங்க வாழ்றதுக்கு வழி பாத்துக்கங்க.
அம்மா
நான் சாகர நாளை என்னைக்கு.
அம்மா அம்மா, இங்க பாருங்க, இங்க பாருங்க, வேண்டாம். ஆத்திரத்துல வார்த்தைகளை தப்பா விட்டுறாதீங்க. உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி என்ன அணுகணுவா சித்திரவதை பண்ணி சாகடிச்சிடாதீங்க சொல்லிட்டேன். அம்மா சத்தியமா சொல்றேம்மா, நான் எந்த தப்பும் பண்ணலமா. அம்மா, அவன் இப்படி என் காலை வருவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலமா.
இல்லடா இல்ல, ஆரம்பத்துல இருந்தே உன்னை நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ ரெட்ட வேஷம் போடுற. உனக்கு உன் பொண்டாட்டி தேவியும் வேணும், அம்மாவும் வேணும். அப்ப நினப்பு உனக்கு துளி கூட இல்லவே இல்லை.
அம்மா
அத்தாச்சி, ராம பண்ண தப்புக்கு கதிரு குத்த சொன்னா எப்படி அத்தாச்சி?
போடி கிறுக்கி, இங்க என்ன நடந்துச்சு என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு தான் தெரியும். இவனுக்கு தேவியும் விட்டுறக்கூடாது, அதே நேரத்துல என் உயிரையும் காப்பாத்தி ஆகணும். அதுதான் இவனோட எண்ணம்.
அம்மா
பெத்தவளை சாக விட்டுட்டான்னு யாரும் நாளைக்கு இவனை குறை சொல்லிடக்கூடாது பாரு.
அம்மா,
அதுக்குதான் உன் மாப்பிள இப்படி ஒரு நாடகத்தை நடத்திட்டான்.
தேவிய மறக்க முடியல. இவன் குழந்தைய அவ வயித்துல சுமக்கறா. இவன் படம் எடுத்து ஜெயிக்க பணமும் நிறைய வச்சிருக்கா. அதான் உன் மருமகன் நினைக்கிறது எல்லாம் சரியா நடக்குது. நான் புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
அம்மா, அம்மா இங்க பாருங்க. நீங்க வந்து குழப்பத்துல என்னென்னமோ பேசுறீங்க. அம்மா, நீங்க வந்து என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கிற மாதிரி நான் இல்ல. அம்மா, நான் உங்க பிள்ளைம்மா. அம்மா, நீங்க பெத்த பிள்ளை நான். என்ன நம்புங்க, தயவு செஞ்சு என்ன நம்புங்க.
நான் உன்னை சரியா தாண்டா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கேன். தேவி இங்க வந்துட்டு போனதுல இருந்து நீ சரியா இல்ல.
ஐயோ இல்லம்மா, அப்படிலாம் ஒன்னும் இல்லம்மா. என்னம்மா இப்படி பேசுறீங்க?
டேய், நான் உன்னை பெத்தவ. உன்னோட ஒவ்வொரு அசைவுக்கும் எனக்கு அர்த்தம் தெரியும். நான் ஏமாந்துட்டேன்டா, நல்லா ஏமாந்துட்டேன். நீ என் புள்ளையாச்சே, என் ரத்தமாச்சே, என் சதையாச்சேன்னு நீ தப்பு பண்ண மாட்டேன்னு நம்பினேன்டா. நீ துரோகம் பண்ணிட்டியேடா, உன் அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டியேடா. பெத்த வயிறு எரியுதுடா.
அம்மா வேண்டாம் வேண்டாம். இங்க பாருங்க, நீங்க வந்து என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, நீங்க நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாம் தப்பு. அம்மா, நான் வந்து சத்தியம் பண்றேன். என் மேல இல்ல, நான் என் மேல சத்தியம் பண்ணா நீங்க நம்ப மாட்டீங்க. அப்பா மேல சத்தியமா சொல்றேம்மா, நடந்தது எதுவுமே எனக்கு தெரிஞ்சு நடக்கலமா.
இப்ப கூட என் மேல சத்தியம் வைக்க மாட்டேங்கிறியே, நீ பொய் சொல்றேன்னு இதுல இருந்து தெரியுதே. வேண்டாண்டா, விட்டுடு. என் புருஷன் செத்தப்பவே உன்னை ஆத்துலயோ குளத்துலயோ தூக்கி எறிஞ்சிட்டு நானும் செத்து இருக்கணும். தப்பு பண்ணிட்டேன்டா, நான் தப்பு பண்ணிட்டேன்.
நிறுத்துங்கம்மா. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். சும்மா நீங்க பாட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு மனம் போன போக்கில் பேசிட்டு இருக்கிறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அம்மா இங்க பாருங்க. அம்மா, தயவு செஞ்சு என்ன பாருங்க. நான் உங்க மேல உயிரே வச்சிருக்கேம்மா. எனக்கு நீங்க தான்மா முக்கியம். இந்த உலகத்திலேயே நீங்க ஒருத்தர் மட்டும் என் கூட இருந்தா போதும்மா, எனக்கு வேற யாருமே வேண்டாம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தயவு செஞ்சு என்ன நம்புங்க. நீங்க எங்க நம்ப போறீங்க? இங்க பாருங்க, இதுதான் உண்மை. நம்புனா நம்புங்க, அப்படி இல்ல உங்க இஷ்டத்துக்கு ஏதாவது கற்பனை பண்ணணும்னு தோணுச்சுன்னா தாராளமா கற்பனை பண்ணிக்கங்க. அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
அக்கா, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டியக்கா. மாப்பிள்ள மனசு என்ன பாடுபடும். மாப்பிள்ள அப்படிலாம் இல்லக்கா.
அப்படியா? அப்படின்னா அவன் தேவிய வெறுத்துட்டான் ஒதுக்கிட்டாங்கிறது உண்மைன்னா உடனே அவளை விவாகரத்து பண்ண சொல்லு. சொல்லி பாரு, அவன் பண்ண மாட்டான். அவளை இவனால மறக்க முடியாது. டைவர்ஸும் பண்ண மாட்டான். அவளும் இவனை விட மாட்டா. நானும் ஆபரேஷனுக்கு ஒத்துக்க போறதில்ல. திட்டம் போட்டுதாண்டா இவன் கல்யாணத்தை நிறுத்தி இருக்கிறான். அப்புறம் என்ன?